Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்துங்க பார்த்துக்குங்க, செஞ்சேரிமலை மெயின் ரோடு. கார் திரும்புது இல்லைங்களா? இது வந்து செஞ்சேரிமலை மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், அது தார் ரோடு பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஏரியா ஒரு 7 ஏக்கர் சேலுக்கு வந்துருக்குது. செஞ்சேரிமலை லொக்கேஷனுங்க. காடு நல்ல பூமிங்க. தார் ரோடு பேஸ்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ள போய்க்கலாம். 7 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குதுன்னு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தனி கிணறு ஒன்று வந்துடுதுங்க. தனி கிணறு, ஒரு தனி போர் ஒன்று இருக்குது. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குடியிருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய வீடு ஒன்றுங்க. ஆர்சி பில்டிங் ஒன்று குடியிருக்கிற மாதிரி வீடு. ஸோ இது எல்லா சௌகரியமே வந்து இந்த தோப்பில் அடங்கிருதுங்க. உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்துங்க நீங்கள் நேராக சூலூர், காமநாயக்கன்பாளையம், காமநாயக்கன்பாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரி பிரிவு, செஞ்சேரி மலை, இந்த வழியாக வந்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 3/4 மணி நேரத்தில் இந்த லேண்டுக்கு நீங்கள் வந்துக்கலாங்க. இது வந்து காட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க போகிறதுக்கு செப்பரேட்டாக ரோடு போட்டிருக்கிறாங்க, மண்ணு தடம் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் மட்டும் இல்லை, நீங்கள் வேற என்ன சாகுபடி வேணாலும் பண்ணிக்கலாங்க. ஏன்னா தண்ணி சௌகரியம் இந்த ஏரியாவில் நல்லா இருக்குது. இந்த பூமியோட விலை அப்படின்னு பார்க்கும்போதுங்க ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 75 lakhs ஃபைனலாக கேட்குறாங்க. ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 75 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. உங்களுக்கு நல்ல செம்மண், மண்கண்டமெல்லாம் பாருங்க, நல்ல செம்மண் பூமி. ஒரு 7 ஏக்கரை வாங்குற ஐடியா இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கோயம்புத்தூர்ல ரொம்ப பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரு, 1 ஏக்கரு, 1.75 ஏக்கர் இது மாதிரி தனித்தனியாக நிறைய வீட்டுக்கு இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு தான் பை பண்ணுற மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு யாராவது லேண்டு பார்த்துட்டு இருந்தாங்கனாலுமே தாராளமாக நம்ம யூடியூப் சேனலில் வந்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. என் நம்பருக்கு கால் பண்ண சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.